அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பேரறிவும் பிரபஞ்ச அறிவும் பிரசன்ன ஞானமும் அனைவருக்கும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவுல புதனுடைய இரட்டை தன்மைகள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த இரண்டு அப்படின்னாலே அதுக்கு காரண கிரகமா இருக்கக்கூடியது, கார கிரகமா இருக்கக்கூடியது புதன் தான். ஒரு 2 பேனா வாங்கணும், 2 பென்சில் வாங்கணும், 2 இடம் கிடைக்குது, 2 வீடா கிடைக்குது, எதுவுமே ரெண்டு ரெண்டா கிடைச்சது அப்படின்னா அதுக்கு புதன் தான் மூல காரணமா இருக்கு. அட காதலி கூட 2, இல்ல காதலன் 2, இல்ல வாழ்க்கை 2, வண்டி 2, ரெண்டுங்கிற வார்த்தை வந்தாலே கூட நிற்கக்கூடிய முதன்மையான கிரகம் எதுனா புதனும் புதனுடைய வீடுகளும் தான். 3 விஷயத்த சொல்லலாம். முக்கியமா நம்ம எதிர்பார்க்க போறது ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு திருட்டு பொருள், திருமண வாழ்க்கை. இதுல சொல்லும் போது புதனை நம்ம தெளிவா எடுத்துக்கலாம். புதனுடைய ராசிகளான மிதுனம், கன்னி, புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி, புதன், இந்த 3 காரணிகள் தான் ஒரே விஷயம் திரும்ப நடப்பதற்கும் இரட்டைத்தன்மையாக அமைவதற்கும் மூல காரணமா அமையுது. ஒரு பொருள் காணாம போச்சு அப்படின்னு வச்சுக்கிறோம். புதனுடைய வீடுகள்லையோ புதனுடைய நட்சத்திரங்களையோ லக்னமோ கிரகங்களோ உட்கார்ந்து இருந்தாலும், இல்லை தசாபுத்தி நடத்துகிற கிரகம் உட்கார்ந்து இருந்தாலும், இல்லை பிரசன்ன லக்னமே புதனுடைய வீட்டுல இல்ல புதனுடைய இருந்தாலும் அதே சம்பவம் அதே போல மறுபடியும் ஒரு முறை திருட்டு நடக்கும். அது இரண்டாவது முறை என்று அழைக்கப்படுது. அதுக்கு காரண கிரகமா இருக்கு புதனோட வீடும் புதனோட நட்சத்திரம் புதனும் தான். ஒரு எக்ஸாம்ல ஃபெயிலா போறாரு, அவருக்கு வந்து நான் பாஸ் ஆயிருவேனான்னு கேட்கும்போது லக்னம் ஓடிட்டு இருக்கிறது புதனோட வீடா இருக்குன்னு வச்சுக்கிறோம், இல்ல உதயத்திலேயே புதன் இருக்காருன்னு வச்சுக்கலாம், இல்ல கன்னி உதயமா இருக்குன்னு வச்சுக்கலாம், இல்ல நட்சத்திரம் ஆயிலையும் கேட்டுறவையில போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். முதல் முறை தோல்வி அடைஞ்சால் மறுமுறை தோல்வி, முதல் முறை வெற்றி அடைஞ்சால் மறுபடியும் இதோட இன்னும் பெரிய வெற்றி. ஒரு சம்பவம் மறுமுறையும் அல்லது இரண்டாவது முறையும் நடக்க காத்திருப்பது புதனுடைய வீடுகள்ல மட்டும்தான். ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரெண்டாவது திருமண வாழ்க்கை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கை நடந்துன்னு உத்தரவாதம் கொடுக்கக்கூடாது. அதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது அப்படின்னா அது புதன் காரணம் தான் முக்கியமான காரணம். அதுல தனுசு லக்கணம் மிதுன லக்கணங்களுக்கெல்லாம் வலிமை அதிகம். மிதுன லக்கணங்கிறது லக்கணமே புதனோட வீடு அமைஞ்சிருது, இரட்டைத்தன்மை வீடு. தனுசு லக்கணத்துக்கு 7 10 கூடியவரும் புதனா வர்றார். அதே மாதிரி மீன லக்கணத்துக்கும் 7 கூடியவர் புதனா வர்றார்.
கன்னி லக்கத்துக்கு ஏழு கூடிய புதன், லக்னாதிபதி புதன் அவர். அப்ப லக்னாதிபதியோ ஏழாம் அதிபதியோ புதனா வந்தாலும் அவருக்கு மறுதிருமணத்துக்கான யோகா அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். அது யோகா அமைப்பா இல்லையாங்கிறது மற்ற கிரகத்தை வச்சு சொல்லணும். ஆனா மறு திருமணத்தை அழைத்து வரக்கூடிய தன்மை அந்த லக்னங்களுக்கு ஏழாம் இடங்களுக்கு உண்டு. வெறும் லக்னத்தை வச்சு மட்டும் பேசிடக்கூடாது. உதாரணமா ஒரு மிதுன லக்னம், லக்னத்துல புதன் இருந்தா அவருக்கு மறுதிருமண யோகங்கள் ரொம்ப வலுவா இருக்குதுன்னு. அந்த மறுதிருமணத்துக்கான காரணங்கள் இல்லை ஏற்படுவதற்கான மூல பிரச்சனைகள் வேற இருந்தாலும் கூட அதை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி தரக்கூடியது புதன் அப்படிங்கிறத வச்சுக்கிறோம். எல்லா விஷயத்துக்குமே ஒருத்தர் புதையல் தேடுறாரு, அந்த புதையலுக்கான வீடுகள்ங்கிறது செவ்வாய் தான் மூல காரணமா இருக்கும். ஆனா லக்ன விருட்சத்துல கேட்ட நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கு, சந்திரன் போறதும் கன்னிராசி சித்த நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கு. அப்ப இந்த இடத்துல செவ்வாய் புதன் ரொம்ப வலுவான தொடர்பு இருக்கு. புதையல தேடுறார். ஒரு முறை தேடி போகும்போது அவருடைய பொருளாதாரத்துல 30% தோத்து போறார். மறுபடியும் புதையல் இருக்குமான்னு கேட்டு வர்றாரு. முதல் முறை நடந்த தவறு மறுபடியும் நடக்க போகிறது தான் தெளிவா சொல்லுதுங்க. மறுபடியும் தேடி போகாதீங்கன்னு சொல்லி கேட்கல, மறுபடியும் போறாரு. மறுபடியும் அவருடைய பொருளாதார நிலையில மறுபடியும் 40% போயிருக்கு. ஒரு முறை நடந்த சம்பவம் இரண்டாவது முறையும் நடப்பதற்கு காரணமாக இருப்பது புதனுடைய வீடு. குழந்தைகளை ரெட்டை குழந்தை பிறக்குது அப்படின்னா புதன் தான் மூல காரணம். புதன் இல்லாம இரட்டை குழந்தைங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாது. இதுல இந்த இரட்டைத்தன்மை உள்ள வீடுகள்ல முக்கியமான வீடு 4 உபயராசிகள் தான் காரணம். அதுலயும் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கிறது மிதுனம் கன்னி மட்டும்தான். ரெட்டை குழந்தைகள் பேசும்போது குழந்தைகளுடைய ஒரே மாதிரியான தோற்றத்தை கொடுக்குது அப்படின்னா அது புதன்ங்க. ஒரு குழந்தை சிகப்பா, ஒரு குழந்தை கருப்பா, ஒரு குழந்தை குட்டையா, ஒரு குழந்தை நெட்டையா, வேற குணங்கள் முகங்களோட மாறுபாடு இருந்தா அதுக்கான இரட்டைத்தன்மை வீடுகள் குரு, அங்கேயும் புதன் தொடர்பு இருக்கணும். புதனுடைய சம்பந்தம் இல்லாம இரண்டுங்கிற வார்த்தை வரவே வராது, இரட்டைத்தன்மை வரவே வராது. புதனுடைய காரத்துவம் நிறைய இருக்குது. ஒரு முறை அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பதவி அடைகிறார், மறுமுறை எனக்கு அரசியல் கிடைக்குமான்னு கேட்க வரான்னு வச்சுக்கோ. அவருக்கு புதன் தசையோ புத்தியோ அந்தரமோ நடந்துட்டு இருக்கு, இல்ல புதன் வீட்டில் நிற்கக்கூடிய கிரகங்கள் தசாபுத்தியை நடத்திட்டு இருக்குன்னா கட்டாயம் அவருக்கு அரசியல்ல மறுபடியும் யோகம் இருக்குன்னு சொல்லலாம். நமக்கு அரசியலை பற்றியான வகுப்பு வர 28ஆம் தேதி நடக்க காத்திருக்கு. யாராவது படிக்கணும் கூட கீழே நம்பரை தொடர்பு கொண்டு படிச்சுக்கலாம். வர ஜனவரி 28ஆம் தேதி அரசியல் தொடர்பான வகுப்பு, உயர்நிலை வகுப்பு நடக்க போகுது. அதுல இந்த விரிவா இன்னுமே விரிவா சொல்லுவோம். அப்ப ஏற்கனவே நான் அரசியல் ஒரு பதவியில் இருக்கிற மாதிரி கிடைக்கும்னு இருக்கும்போது கன்னிங்கிற வீட்டுல குரு சனி சேர்க்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு குருதசையோ சனி தசையோ குரு புத்தியோ சனி புத்தியோ நடக்குதுன்னா கட்டாயம் இந்த யோகம் இருக்குன்னு சொல்லலாம். முதல் முறை நடந்தது தோல்வினா மறுமுறை நடந்தது தோல்வி, முதல் நடந்தது வெற்றினா மறுமுறை நடந்தது வெற்றி. முத முதல்ல கேட்டு வர்றாரு, நல்ல பாவங்கள் தசை நடத்தினா அதே சம்பவத்தை மறுபடியும் நடக்கும், நல்லா பண்ணிருங்கன்னு சொல்லிடு.
அப்போ ஒரு முறை நடந்த சம்பவம் மறுபடியும் நடக்க போகுது அப்படின்னா அதுதான். இதுல என்னென்னலாம் அந்த அதிகமா பாதிக்கும், வெற்றி தோல்வி முக்கியமான காரணியா இருக்கும், வாழ்க்கை, ரெண்டாவது திருட்டு சம்பந்தப்பட்ட பொருட்கள், இதெல்லாம் சொத்து வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு வீடு வாங்குறாரு, இல்ல ஒரு இடம் வாங்குறாரு, ஒரு நிலம் வாங்குறாரு, மறுபடியும் வீடு கிடைக்குமான்னு கேட்டு வரும்போது லக்னம் கன்னி லக்கணம் ஓடிட்டு இருக்குது, இல்ல மிதுன லக்கணம் ஓடிட்டுனா கட்டாயம் மறுபடியும் வீடு அமையும். ஒரு முறையோட நிறுத்தி கொள்ளாத வீடுகள் இரட்டைத்தன்மைக்கு வாய்ந்த புதனால மட்டும்தான் மறுபடியும் தொடருங்க. ஒரு அடிதடி பிரச்சனையில மாட்டிக்கிறாரு, அவர் வந்து கேட்கிற இந்த அடிதடி பிரச்சனையோட முடிஞ்சிருமான்னு கேட்கிறாரு. கேள்வி நேரத்துல அவருக்கு நடக்கிற புதன் திசையோ புதன் புத்தியோ புதன் அந்தரமோ இருக்கு, இல்ல கேள்வி நேரத்துல லக்னம் கன்னி லக்னம் ஓடிட்டு இருக்கு, இல்ல மிதுன லக்னம் ஓடிட்டு இருக்கு, இல்ல சந்திரன் புதனோட நட்சத்திரத்துல போயிட்டுனா முடிஞ்சல மறுபடியும் தொடரும். இப்ப இரண்டாவது முறைங்கிற வார்த்தையும் மறுபடியும் தொடருங்கிற வார்த்தைக்கும் மூல காரணமாக இருக்கிறது புதன் மட்டும்தான். புதன் மட்டும்தான். ஒரு முறை காதல் தோல்வி அடைஞ்சிருச்சு, இந்த பொண்ணு மிதுன லக்னம் கன்னிராசி, இனிமே எனக்கு வாழ்க்கையில திருமண வாழ்க்கையே இல்லை, இனிமே நான் யாரும் விரும்ப மாட்டேன் அப்படின்னு ரொம்ப உத்தரவாதமா இருக்குன்னா நீங்க இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, மறுபடியும் இந்த பொண்ணு லவ் பண்ணுங்க. ஒரு முறை நிறுத்துறதுக்கெல்லாம் விடாது. ஒரு பொருள் தொலையுது, மறுபடியும் தொலையும். ஒரு பொருள் ஓடுது, மறுபடியும் ஓடுவோம். மறுபடியும் காணாம போச்சு, மறுபடியும் காணாம போகும். இந்த மறுபடியும் இரண்டாவது முறையும் இரண்டாவது தடவையாகவும் இந்த வார்த்தைகள் எல்லாத்துக்குமே புதன் தான் மூல காரணமா அமையுது. ஒருத்தர் பேர் மாத்துறாரு, அந்த பேர் மாத்தி பெரிய யோகம் கிடைக்கும்னு மாத்துறாரு. அவருக்கு ஒரு சின்ன யோகம் கிடைச்சிருச்சு பேர் மாத்தினால. அவர் பத்தலைன்னு நினைக்கிறார், இன்னும் கொஞ்சம் யோகம் வேணும்னு நினைக்கிறார். அவருக்கு கன்னிங்கிற வீட்டுல கேது இருக்கு, அவருக்கு கேது தசை வந்து தோணும், நம்ம ஏன் பேர் இன்னும் கொஞ்சம் மாற்றக்கூடாது, ஏற்கனவே மாற்றி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட், செகண்ட் முறை மாற்றும் போது இன்னும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒரு முறைக்கு இரண்டு முறை, இரண்டு முறைக்கு மூணு முறை, ஒன்றுக்கு மேற்பட்ட முறை பேர் மாத்திரவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிலம் கேட்ட ரேவதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மூல காரணமா இருக்கும், புதன் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மூல காரணமா இருக்கும், இல்ல அவங்க கீழ் நேரத்தில் லக்கணத்துல புதன் இருக்கிறதே கூட மூல காரணமா இருக்கும். அப்படித்தான் நமக்கு அவங்க ஒரு முறை நடந்த சம்பவம் மறுபடியும் நடக்க காத்திருக்கிறதுங்கிறத திரும்ப திரும்ப சொல்லலாம். முதல் முறை ஒரு திட்டம் போடுறாரு, அந்த திட்டம் வந்து பயங்கர வெற்றி. மறுபடியும் இன்னொரு திட்டம் போடலாமான்னு கேட்டு வர்றாரு. கேட்டு வர நேரத்துல பிரச்சனத்துல உதயமே புதனோட வீட்டுல அமைஞ்சிருக்கு, இல்ல உதயத்திலே புதன் இருக்காரு, மறுபடியும் திட்டம் போடுங்க, இன்னும் பெரிய சக்சஸ் ஆகும்னு சொல்லலாம். ஏற்கனவே ஒரு முறை அரசியல்ல சிறு பதவியில் இருக்கவங்க இப்ப மறுபடியும் அரசியல் காலம் வந்துருச்சு, அவங்க மறுபடியும் ரெண்டாவது தடவையும் பதவிக்கிட்ட வரும்போது புதனோட ஆதிக்கத்துல இருந்தாங்கன்னா மறுபடியும் போட்டி போடுங்க, அதோட அடுத்த பதவி கிடைக்குங்கிறது உத்தரவாதம்னு சொல்லலாம். நம்ம அரசியல் தொடர்பான வகுப்புல இதை பத்தி டீட்டெயில பார்ப்போம். வர 28 தேதி நடக்க காத்திருக்கு. அதுல இந்த புதன் ரெண்டாவது வெற்றி எவ்வளவு வேகமா தருதுங்கிறத பார்ப்போம். அதனால ஒரு சம்பவம் இரண்டாவது முறை நடப்பதற்கோ இல்ல மறுபடியும் மறுபடியும் நடப்பதற்கோ மூல காரணமாக இருப்பது புதன்கிற கிரகமும் புதனுடைய வீடுகளும் புதனுடைய நட்சத்திரங்களும் தான் மூல காரணம் அப்படிங்கிறத நம்ம அனுபவத்துல பக்காவா சொல்லுது. ஒரு முறை தோல்வி அடைஞ்சிருச்சு, ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்கு போறாரு, ஹெவி லாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு மூல காரணம் இருக்கு புதனோட வீடுகான மிதுனம் தான் தோல்வின்னு வச்சுப்போம். மறுபடியும் வந்து கேட்பாரு, இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி போட்ட காசு எடுக்க போறேன்னு கேட்கிறாரு. அப்பவும் புதனு காமிச்சுன்னு பக்கத்திலே போகாதீங்கன்னு எச்சரிக்கை பண்ணுங்க. ஒரு முறையோடு நிறுத்தி கொள்வதற்கான எல்லா விதமான ஆலோசனையும் நம்ம கொடுப்போம். அவர் நிறுத்துவாரா மாட்டாராங்கிறத நம்ம சொன்னோமா இல்லையாங்கிறது ரொம்ப முக்கியம். அவர் நிறுத்த மாட்டார், மறுபடியும் போவார். எழுந்துக்கிற ரெண்டாவது முறை கூட்டிகிட்டு போவோம். ஆனா நாம எச்சரிக்கை பண்ற மூலியமா அந்த அளவு குறைக்கலாம். இந்த வேலையை நம்ம தெளிவா செய்ய முடியும். அதனால ஒரு முறை நடந்த சம்பவம் இரண்டாவது முறையும் அல்லது மறுபடியும் அல்லது தொடர்ச்சியாக நடப்பதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய காரக கிரகம் புதன் அப்படிங்கிறத, புதனுடைய வீடு அப்படிங்கிறதையும் புதனோட நட்சத்திரங்கள் தான் காரணங்கிறத நம்ம அனுபவங்களை வெளியில சொல்ல முடியுது. நீங்களும் உங்க அனுபவங்களை செக் பண்ணி பாருங்க. நீ சும்மா ரோட்டில் நடந்து போறீங்க, ஒரு பஸ் வருது, அந்த இடத்துல ஞாபகம் வச்சுங்க. அப்போ அந்த நேரத்துல ஓடிட்டு இருக்க ஒரு கன்னி உதயம் ஓடுது, இல்லை மிதுன உதயம் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பஸ் அதே மாதிரி இடங்களை மறுபடியும் ரிமைண்டர் நமக்கு வந்து காட்டும், அதை பார்க்கலாம். இதே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோமே, அது புதனோட வீடுகளா இருக்கும். திரும்ப திரும்ப அது அப்படி வரும், செக் பண்ணி பார்க்கணும். ஸோ உங்க அனுபவத்தையும் செக் பண்ணி பாருங்க. சூப்பரான ஒரு விஷயத்த உங்களால அதை உணர முடியும். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படின்னு ஜோதிடத்தை எளிமைப்படுத்தி இவ்வளவு வரைக்கும் மட்டும் படிச்சா போதும் ஒரு சின்ன ஒரு பாடத்திட்டங்களா பதிவு பண்ணிட்டு வர்றோம். எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேர்றதோட அதை அவங்க நடைமுறை வாழ்க்கைக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு விரும்புறோம். அதுக்காக நாங்கள் அடிப்படை ஜோதிடத்தையும் உயர்நிலை ஜோதிடங்களையும் சிறப்பு வகுப்பை தொடர்ந்து நடத்திடுறோம். அப்படி படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்க நம்பர்ல பதிவு செய்து மேலும் படித்து கொள்ளலாம். அதனால எனக்கு ஜோதிடம் படிக்க விருப்பமா இருக்கு அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்க நம்பர்ல பதிவு செய்து பயிற்சி வகுப்புல சேர்ந்துக்கலாம். ஒரு ஜோதிடம் என்பது சிறந்த வழிகாட்டிங்கள், எனக்கு எந்த மாற்று கருத்துங்கள்ல. அனைவருக்கும் சிறந்த வாழ்க்கைமே எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி ஆசீர்வதிக்கட்டும். அனைவருக்கும் நீண்டாயில் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் மெய்ஞானம் பெற எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி ஆசீர்வதிக்கட்டும். வாழ்த்துக்கள்.